அல்லா மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உனக்காக மட்டுமே பேசுகிறேன். நீ ஒவ்வொரு தடவையும் ஏமாறுகிறாய். இதை கேள், நன்றாக புரியும். உன்னை யாராவது தவறாக நினைக்கிறார்களா? அதை பற்றியும் கவலைப்படாதே. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் நல்லவன் தன்னை இழந்தவனாக மாறிவிடுவான். அனுபவம், இது வாழ்க்கையினுடைய அனுபவம் என்பதை உணர்ந்து கொள். இந்த அனுபவ தத்துவத்தை உணர்ந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஏமாற்றம் அடைகிறாய். ஒவ்வொரு உறவுகளிடத்திலும் போலியாக அன்பு காட்டத் தெரியாத ஒரு காரணத்தினால் நீ ஏமாற்றம் அடைகிறாய். வாழுகின்ற நாட்களில் மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் நீ தேடுகிறாய். உன்னுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபொழுதும் தீர்ந்துவிடப் போவது இல்லை. உன்னை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என்று விலகி அங்கிருந்து வந்து விடுவதே சிறப்பான பதிலடி. சில மனுஷர்களுக்கு இந்த உலகத்திலேயே பிடிக்காதது என்ன தெரியுமா? அடுத்தவர்களுடைய சந்தோஷமாக இருக்கிறதை பார்ப்பதுதான். அதுதான் அவர்களுக்கு பிடிக்காது. அது மட்டும்தான் அவர்களுக்கு பிடிக்காது. யாரும் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது. எதையும் மறந்து போகாமல் கடந்து கொண்டுதான் இருக்கிறேன். அவள் விழிகளால் விடாமல் என்னுள் அது அது அம்பெய்து காய் எடுத்தும். என்ன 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 இப்படித்தான் இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கிறது. மற்றவங்க நம்மளை நல்லவங்க அப்படின்னு நினைக்கிறதுக்காக நீ நல்லது செய்து விட வேண்டாம். உன்னுடைய மனசாட்சிப்படி செய்தாலே போதுமானது. வாழ்க்கையிலே படிப்படியாக முன்னேறி சென்றவர்களுடைய வழிகாட்டுதலே உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். கண்ணாடிக்கு முன்பாக சொல்லும் மூன்று பாடங்கள். முதல் பாடம், உன்னுடைய முகத்தில் ஏதேனும் அழுக்கோ கரையோ பட்டுவிட்டால் கண்ணாடியில் அது தெரிகிறது. அந்த கரையை கண்ணாடி கூட்டுவதும் இல்லை, குறைப்பதும் இல்லை. அது உள்ளதை உள்ளபடி காட்டுகிறது அல்லவா? அதே போல மற்றவர்களிடத்திலே எந்த அளவுக்கு குறை இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் அந்த அளவுக்குத்தான் அதனை சுட்டி காட்ட வேண்டும். எதையும் மிகையாகவோ ஜோடித்தோ சொல்லக்கூடாது. துரும்பை தூணாக்கவோ கடுகை மலையாக்கவோ கூடாது.
இரண்டாவது பாடம் என்னவென்று சொன்னால், கண்ணாடிக்கு முன்னால் நீ நிற்கும்போதுதான் உன்னுடைய குறையை அது காட்டுகிறது. நீ அகன்று விட்டால் கண்ணாடி மௌனமாகி விடுகிறது. அதே போல மற்றவர்களுடைய குறைகளை அவரிடத்திலே நேரடியாகவே சுட்டிக்காட்ட வேண்டும். அவர் இல்லாத பொழுது முதுகுக்கு பின்னால் பேசக்கூடாது. பிறகு மூன்றாவது பாடம் என்னவென்று சொன்னால், ஒருவருடைய முகத்தை ஒருவருடைய முகக்கரையை கண்ணாடி காட்டியதால் அவர் அந்த கண்ணாடி கண்ணாடி மீது கோபமோ எரிச்சலோ படுகிறாரா? இல்லவே இல்லை. அதுபோல உன்னிடத்தில் உள்ள குறைகளை யாரேனும் சுட்டி காட்டினால் அவர் மீது கோபமோ எரிச்சலோ படாமல் நன்றி கூற வேண்டும். அந்த குறைகள் நம்மிடம் இருக்குமேயானால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். இருக்கிறதை வைத்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் நல்லாதான் இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிடைக்காது அப்படி என்று தெரிந்தும் அதையே நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள்தான் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ இருக்கிறதை வைத்து வாழ வேண்டும் என்று நினைக்கிற என்னுடைய அன்பு பிள்ளை, அன்பு பிள்ளை, நீ நன்றாக இருப்பாய், நன்றாக இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.